ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோனை வந்து உண்டியில் தூக்கி போட்டதுக்கு பதிலாக மல்லியவே தூக்கி உண்டியில் வந்து போட்டு அங்கேயே வந்து தானமாக வந்து கொடுத்துட்டு வந்திருந்தால் கூட ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஏன்னா வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வந்து மல்லி வந்து ஓஞ்சாச்சும் இருப்பாங்க. ஏன்னா வந்து உண்டியலில் வந்து விழுந்துட்டாங்க மல்லி, அதனால் வந்து இந்த கோயிலுக்கு தான் வந்து அவங்க வந்து சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கேயாச்சும் வந்து விட்டுட்டு வந்திருக்கலாம். இந்த ராஜேஸ்வரி பிளான் பண்ணது அந்த மாதிரியாச்சும் வந்து பிளான் பண்ணியிருந்தால் கூட இருந்திருக்கும். ஏன் தான் இந்த ஃபோனை தூக்கி போட்டு அதுக்கப்புறம் திட்டு வாங்க வச்சு எப்படியோ ஒன்று வீட்டை விட்டு துரத்தணும்னு தானே வந்து பிளானு, அந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தால் கூட வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட ராஜேஸ்வரிக்கு ஏன் தான் இந்த கேவலமான புத்தி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தெரில. அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அவ்வளோ பண்ணுறாங்க. ஏன் ஒரு ஏழை குடும்பத்துலேருந்து ஒரு பெண் வந்தால் இப்படி தான் வந்து டார்ச்சர் வந்து பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய கேள்வி. சம்பாரிச்சு அதுவும் வெளிநாடு போய் சம்பாதிக்கிறாங்களே, அந்த வெளிநாட்டில் பத்தாத காசு திரும்பவும் மருமகளும் வந்து கொண்டு வந்திருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்குறாங்களே. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து டைரக்ட் பண்ணுறதுக்கு எப்படி தான் வந்து மனசு வருதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறுபக்கத்தில் வந்து நம்ம விஜய் வந்து இதை வந்து ஒரு நாள் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்டது கிடையாது. கேட்டால் வந்து அவங்கள வந்து வேலைக்கு தான் வந்து வச்சுருக்கோம், அதனால் வந்து அவங்க வந்து வேலை தான் வந்து செய்யணும். மல்லி வெண்பாக்காக தான் வந்து மல்லியை வந்து வச்சுருக்கிறது, வேறு எந்த ஆணி பிடுங்கிறதுக்கும் வந்து நாங்கள் வந்து மல்லியை வந்து வச்சுக்கிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரே வந்து ஓப்பனாக வந்து சொல்கிறாரு. ஏன்டா இந்த மாதிரி சொல்கிறதுக்கு உனக்கு வந்து அறிவு இருக்கா இல்லை எதனா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கூட வந்து எங்களுக்கு வந்து தெரிலடா. எப்போ தான் நீ வந்து மல்லியை வந்து புரிஞ்சிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கடைசி வரையும் நீ வந்து மல்லியை வந்து புரிஞ்சிக்காமே வந்து ஈர துணியை தான் வந்து கட்டிட்டு வந்து திரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கிறேன். ஆனால் இந்த மல்லி புள்ள தான் வந்து பாவங்க. எப்போ பாரு வந்து Vijay sir Vijay sir Vijay sir வந்து எதனா நினச்சிக்குவார், விஜய் சார் எதனா பண்ணிக்குவார், விஜய் சாருக்கு வந்து பார்த்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும் எதை தான் பண்ணுவ நீ எல்லாத்தையுமே தான் பண்ணுற. ஆனால் இருந்தாலுமே வந்து பழி எல்லாமே வந்து உன் மேலே தான் வந்து விழுது. இதுக்கு எதுக்கு நீ பண்ணிகிட்ருக்க, அந்த வீட்டை விட்டு முதல்ல வந்து ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் சொல்லுவேனே தவிர நீங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு வந்து கதையை வந்து முடிச்சு விட்ருங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க மல்லியை வந்து. பாவம் ஃபஸ்ட்டு வந்து எப்படி காட்டினாங்க, நல்லா ஊருக்குள்ளே வந்து சிலம்பம் அது இதுன்னு சுற்றுற மாதிரி வந்து நல்லா மல்லியை வந்து தைரியமான பொண்ணு அப்படின்ற மாதிரி வந்து காட்டிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பஞ்சு மாதிரி வெத்து வெட்டு ஆட்டம் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த ராஜேஸ்வரி முன்னாடி எதுக்கு தான் வந்து இவ வந்து வந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் மல்லி வந்து ஒரே மாதிரி வந்து என்றைக்குமே வந்து இருக்க மாட்டாங்க. என்றைக்காச்சும் வந்து ஏறி அடிக்கும்போது வந்து அன்னைக்கு தெரியும் மல்லியோட ஆட்டம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறு பக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை வாங்கிட்டு எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டு வீட்டில் போயிட்டு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து நம்ம விஜய் வந்து கனடா போகிறது தான். கனடா போகிறதுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஃபோனில் தான் எல்லா டாக்குமெண்ட்டும் எல்லா ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு வேறு வந்து அங்கே வந்து கோயில் முன்னாடி வந்து சொல்லிட்டாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை ஃபோனில் இருக்கிற ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே வந்து டெலீட் பண்ணி விடுறது. அன்றைக்கி அவள் தான் வந்து ஃபோனை வச்சுருந்தா, அவள் தான் வந்து எல்லாத்தையுமே வந்து டெலீட் பண்ணி விட்டுருப்பாடா, இவ்வளோ வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றுமே வந்து பண்ண முடியாதுடா விஜய், முதல்ல இவளை வந்து துரத்தி அடிடா அப்படின்னு வந்து சொல்ல போகிறாங்க நம்ம ராஜேஸ்வரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவும், ஏன் மல்லி நீ வந்து உனக்கு வந்து ஃபோனு நீ வந்து பட்டிக்காட்டான் தான், ஆனால் உனக்கு வந்து ஃபோனில் என்னென்ன இருக்குது அப்படின்றது கூட வந்து உனக்கு வந்து தெரியாதா? அதையும் வந்து பிடிச்சி வந்து நீ வந்து டெலீட் பண்ணி விட்டுட்டியா? உன்னெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரில. பாருங்க மாமா, இவ வந்து இவ்வளோ தத்தியாக இருக்காளே, எவ்வளோ போய் எப்படி மாமா நீங்கள் வந்து இது பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவும் வந்து பயங்கரமாக வந்து ஏற்றி விட போகிறாங்க. இதை கேட்டதும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ண போகிறாரு, இவளுக்கு போய் நம்ம வந்து இங்கே வந்து இடம் கொடுத்தோம்ல, அதுதான் வந்து நான் வந்து பண்ண மிகப்பெரிய தப்பு. ஏதோ வெண்பா வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து பாசம் காட்டிட்டு வந்து இவளை வந்து இங்கேயே வச்சுட்டு இருந்தால் கடைசி வரையும் இவ வந்து கண்ணீராலே வந்து நம்மளை வந்து எல்லாரையும் வந்து கழுவிட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து விஜய் பாட்டுக்கு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. யாழாளுக்கு ஒரு ஒரு பக்கம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீட்டில் ஒரே ஒரு சப்போர்ட் அப்படி யாருன்னு பார்த்தா வெண்பா மட்டும்தான். வெண்பாவும் வந்து பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீட்டில் வந்து அதுக்கு மேலே வந்து அங்கே தகுதியே இல்லை, அங்கே வாழ்கிறதுக்கான தகுதியே கிடையாது. அதுக்கு மேலே வந்து மல்லி வந்து எங்கே போவாங்க எங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் மல்லி வந்து எங்கே போகிறாங்க எப்படி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.